ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இந்த வீடியோ டேரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் part 1 வீடியோ பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோட கண்டினியூஷன் புரியும். பார்ட் 1ஓட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஏத்தே, இப்படி வந்து மொட்டையா நடந்து போச்சு நடந்து போச்சுன்னு சொல்லாதீங்க. என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்க. மனசு படபடன்னு அடிக்குது இல்ல?
நான் என்னத்த சொல்ல மருமகளே, என் மவளுக்கு நீ மீனாக்கி போட்டல, அவ மட மட மடன்னு எடுத்து முழுங்கிருக்கா. அதுல வந்து பார்த்தா மீன் முள்ளு தொண்டையில மாட்டிருக்கு, மூச்சு விடாம திணறா. நீ கொஞ்சம் சீக்கிரம் வாயே.
ஏக்கோ, கிளவி போடுற பிட்ட பார்த்தியலா? நீ ஆக்கி போட்டேன்றாவ, ஏதாவது ஒன்று ஆகி போட்டுனா அவ்வளோதான், உங்களை தான் தூக்கி உள்ள ரிமாண்ட் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க.
ஏ சிம்ரன், நீ கொஞ்சம் சும்மா இருடே. அவியலுக்கு அந்த ஐடியா இல்லைனாலும் நீ சொல்லிடுவோம் போலியே. விட்டா நீயே வந்து சாட்சி சொல்றோம் போலியே. இருளே, அவளை போய் காப்பாத்துவோம்.
ஏம்மா மருமகளே, நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சிம்ரன் கூட குச்சு குச்சுன்னு பேசிட்டு இருக்க? கொஞ்சம் வரவா வாமா, அவ மூச்சு விடாம திணறால, அவ மாமியா கறிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
எதே, இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டேன். அவிய மாமியாக்காரிக்கு பதில் சொல்லணும். அவ எதுக்கு இங்க வாரா? வாரத்துக்கு ஒரு 2 மணிக்கு வந்துட்டு ஆடிட்டு இருந்துட்டு போறாள. அவன் மாமியாக்காரி கேட்க வேண்டியதானே, எதுக்கு சும்மா சும்மா அம்மா வீட்டுக்கு போறேன்ட்டு? அதை கேட்க மாட்டாவ. இங்க வந்து நல்லா தின்றா, தின்றதை பார்த்து தின்றாளா? கண்ணை இங்க புதறியில வச்சுட்டு திம்பா போல. மீனுக்கும் முள்ளுக்கும் வித்தியாசத்திலே முழுங்கிருக்கா. இப்ப அங்க குத்துது இங்க குத்துதுன்னா வாரேன் போங்க.
ஐயோ ஐயோ, அவளால இவகிட்ட எல்லாம் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கே, எல்லாம் என் நேரம்.
ஐயோ நாத்து, உன்னை இப்படி நான் பார்க்கணுமா? அத்தை சொன்ன அடுத்த நிமிஷம் அங்கிருந்து ஓடியாந்தானே உன்னை காப்பாத்திடலான்ட்டு, அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சே. அத்தை நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதே, அவருக்கு சொல்லணுமே. தங்கச்சினா உசுரா இருப்பாரு. ஐயோ எனக்கு என்னமோ பண்ணுதே.
ஏ மருமகளே, என்ன பேச்சு பேசுற? அவ தொண்டையில முள்ளு குத்துனதால அப்படி கிடக்கா, வேற ஒண்ணும் இல்ல. நீ பாரு, சீக்கிரம் அந்த முள்ளு எடுக்கிற வழியை பாரு. கொஞ்சம் விட்டா போதுமே, ஆள் கொஞ்சம் அப்படியே அசந்து படுத்தா போதும், மாலை போட்டு குழிக்குள்ள இறக்கிடுவாளுவ.
எல்லாம் நேரம் தான். அவன் மூக்கு முட்டை தின்னுட்டு இப்படி படுத்து கிடக்குறான். நம்ம ஏதாச்சும் சொன்னா நம்ம மேல ஏறிட்டு வரு. ஏ நாத்து எழுந்துரு. ஏய், மீன் தின்னுட்டு ஆளை பாரு.
ஐயோ, ஐயோ, தொண்டை முள்ளு மாட்டி, ஹெல்ப் பண்ணு.
நிறுத்து நிறுத்து. நீ சும்மா பேசினாலும் ஒரு கர்மமும் புரியாது. இதுல வாயில முள்ள போட்டுக்கிட்டு பேசு. இதெல்லாம் எனக்கு தெரியுது. என்ன தின்ன சோறு? வெறுஞ்சோறு தின்னியா? வெறுஞ்சோறு முழுங்கினியா வந்துதா?
ஏ மருமகளே, அவ தான் பேச முடியலன்னு சொல்றாள், அவகிட்ட போய் கேட்க நான் சொல்றேன். அவன் வெறுஞ்சோறெல்லாம் முடிக்கிட்டா, ஆளால அந்த முள்ளு உள்ளேயும் போக மாட்டேங்குது, வெளியிலயும் வர மாட்டேங்குது. தொண்டையை நடுவுல நிக்கி கொஞ்சம் ஏதாவது பண்ணி விட.
ஏத்தே, மண்டியில ஏதாவது இருக்கா? என்ன ஏதாவது எடுத்து விடுனா என்ன கத்தியை வச்சு தொண்டையா இருக்கதான் செய்யணும். பரவ செய்யவா? ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக வேண்டியதானே?
இவன் இங்க இருந்து டவுனுக்கு தூக்கிட்டு போகணும்ல, அதனாலதான் உனக்கு ஏதாவது கை வைத்தியம் தெரிஞ்சா நீ பண்ணுவேன்னு பார்த்தேன்.
ஆமால, நான் வந்து கை வைத்தியத்துக்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஏய் ஏய் சிம்ரன், அந்த வாழைப்பழத்தை எழுது.
இப்போ பயப்படாதீங்க. நீங்க இந்த பொறுப்பை விகிட்ட விட்டியல, தலைகீழ தொங்க விட்டாத அந்த முள்ள வெளியில எடுக்காம விட மாட்டாவ.
ஏ சிம்ரன், சும்மா கடலே, அவன் பயந்து கிடக்கா, நீ இன்னும் கொஞ்சம் மூச்சு விடு. ஏ ஏ நாத்து, இந்த பழத்தை அப்படியே முழுங்கு முழுங்கு. உள்ள இறங்கிட்டா.
அண்ணி கொஞ்சம் பரவாயில்ல நீ, இப்ப என்னால பேசல முடியுதுல, இருந்தாலும் அது இன்னும் நடுவுல தான் நிக்க போல.
சிம்ரன், ஒன் மோர். இந்த பழத்தை பல்லுல படாம படக்குன்னு உள்ள முழுங்கிரு, படக்குன்னு வந்துடலாம்.
ஐயோ என் மவ இப்படிலாம் கஷ்டப்படுறாளே, எனக்கு பாக்கே பாவமா இருக்கே, என்னால முடியலையே கடவுளே.
இல்ல சிம்ரன், இவன் முதலை விட மோசமா இருப்பா போலலே, பழக்கு பழக்குன்னு முழுங்குறான். இல்ல இப்ப எப்படி இருக்கு?
அண்ணி கொஞ்சம் பரவாயில்ல அண்ணி, இன்னும் சொத்தோட இருக்கு, இன்னொரு பழம் தின்னட்டுமா?
இல்ல இல்ல நாத்து, இது சரிப்பட்டு வராது. நீ பழத்தை கொடுத்தா முழுங்கிட்டே தான் இருப்ப. நான் இதுக்கு வேற வழி வச்சிருக்கேன். சிம்ரன் அங்கிட்டு வாழே.
என்ன நீ பண்ண போறிய? ரவுண்டு கட்டுறியலே, எனக்கு பயமா இருக்கே.
சிம்ரன் தூக்கி போடலே.
ஏலே சிம்ரன், எனக்கு கீழே போட்டுறாதே, எனக்கு மாமியாருக்கு நான் ஒரே ஒரு மருமகனா, எனக்கு கீழே போட்டுறாதே.
ஏகோ, I am ரெடிக்கா. நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, நான் 2 குலுக்கு குலுக்குறேன். இன்னைக்கு அந்த முள்ளா நம்மளான்னு பாத்துடணும்.
ஏமா என் மாமியாக்காரிகிட்ட சொல்லுவா, உசுரோட இருந்தா வீட்டுக்கு வாரே, இல்லைன்னா எனக்கு இங்கேயே தகனம் பண்ணிடு. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மகளே, என் மருமகன் நிறைய வித்த தெரிஞ்சவ பாரு, இன்னைக்கு அந்த முள்ளு வெளியில தெரிஞ்சிட்டு வந்து பாரு.
வெளியே வா முள்ளு, வெளியே வா. இந்த ரெண்டாவது அடி வெளியே வா.
ஏ அண்ணி, முள்ளு வருதோ இல்லையோ, வயித்துக்குள்ள இருந்து கண்டதெல்லாம் வெளியே வருதே.
இதாம்பளை லாஸ்ட் அடி. இதுல அடிக்கிற அடியில முள்ளு வெளியில வரணும். குந்தாணி இனிமேட்டு இந்த பக்கமும் நீ வரக்கூடாது பாரு. நான் வந்து உழுது பேர் முள்ளு.
ஆ அண்ணி அண்ணி சூப்பர் சூப்பர் சூப்பர், நீங்க பெரிய வித்த தெரிஞ்சவதா அண்ணி, இந்த முள்ளு வந்துருச்சு. ஏ சிம்ரன், கீழே இறக்கி விடுங்களே.
எப்பவுமே நாங்க சொல்ற பேச்சை கேட்போம்.
அடி பாவியலா, வீடு முள்ளு எடுத்துட்டியே, ஏன் புட்டியை உடைச்சிட்டியலே.